ஒரு முக்கியமான ஒரு பாட்டை சொல்கிறேன் இலக்கிய நயத்தோட. அது ராஜராஜ சோழன் படத்தில் வந்தது. எத்தனை பேர் அந்த பாட்டை கேட்டிருப்பீங்கன்னு தெரியாது. மாதென்னை படைத்தான் உனக்காக, அந்த ஹீரோயின் சொல்லுவா, மாது என்னை படைத்தான் உனக்காக, மாதங்கள் படைத்தான் நமக்காக அப்படின்னு. முதல்ல நமக்கு ஒன்றுமே புரியாது, இது என்ன என்ன உனக்காக படைச்சிருக்கிறான், அப்புறம் மாதங்கள் படைத்தான் நமக்காக அப்படின்னு ஏன் சொல்கிறான் அப்படின்னு நமக்கு புரியாது. அதே மாதிரி காதலை படைத்தான் கணக்காக அப்படின்னு அவ சொல்லுவா. சொன்னதுக்கப்புறம் ஆண் சொல்கிறான் பாருங்க பெண்ணுக்கு, கார்த்திகை மாதத்து தீபங்கள் போல் என் கண்ணை பறிக்கும் உன் பேரழகு. நல்லா பாருங்க, கார்த்திகை மாத தீபங்கள் போல் என் கண் பறிக்கும் உந்தன் பேரழகு. பொண்ணு, மார்கழி மாதத்து பனிமுத்து போல் என்னை மயக்கியதே உந்தன் சொல்லழகு. இப்ப அவன் தைமகளே அத்தை மகளே என்னை தழுவிட பிறந்த தமிழ் மகளே. அவ மாசில்லா மன்னவனே, மாசில்லா என் மன்னவனே, என் மனதிற்கு ஏற்ற மணாளனே. இவன் பங்கு நீ, என் வாழ்க்கையில் பங்கு நீ, இந்த பார்த்திபன் கண்களில் எங்கும் நீ. அவ சித்திரை மாதத்து வானம் நீ, எங்கள் தெய்வ புலவரின் வேதம் நீ. அவன் வைகாசி பிறையின் வடிவமே, என்றும் வாடாத அழகு பருவமே. இவ ஆனி மஞ்சனம் போல் அலங்காரம் செய்த புது தேவனே. அவன் ஆடி காவிரி வெள்ளமே, வரும் ஆவணி மாதத்து மேகமே. அவ புரட்டாசி மாதத்தில் ஒரு மனம், நிச்சயதார்த்தம். புரட்டாசி மாதத்தில் ஒரு மனம், ஐப்பசி மாதத்தில் திருமணம். இப்ப பாருங்க, திருப்பி கார்த்திகை மாதத்தை பிறை போல். இதை ஒரு சாதாரணமாக ஒரு காதல் பாடல் எழுதுவதை கூட இலக்கிய நயத்தில், அதுக்காக தான் சொல்றோம், ஒரு திரைப்பட பாடல்களிலும் இலக்கிய நயத்தை கொண்டு போய் சேர்த்தவன் கண்ணதாசன்.